ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதுக்காக நான் வீடியோ போடுறேன்னா, இது ஒரு பொழப்பான்னு என்னை கேட்குறாங்க. இது சரியாக தவறாக நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? என்னோடய சேனல் நேம் வந்து PRAKA CHUTTI GIRL. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனல் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணி பெல் பட்டனை ஆளில் போடுங்க. Thank you. இது ஒரு பொழப்பான்னு கேட்குறாங்க. யூடியூப் ரன் பண்ண யூடியூப்பில் இருக்கிறது அதெல்லாம் தப்பா? அப்போ நிறைய நடிகருங்கெல்லாம் நடிக்கிறாங்களே, அப்போ அவங்களெல்லாம் யாரும் குறை சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ நம்மள மாதிரி சகா மனிதர்கள் வந்து யூடியூப்பில் சும்மா ஒரு செல்லு மூலிமா ஒரு வீடியோ போடுறதுனால இதனால என்ன ப்ராப்ளம் நீங்களே சொல்லுங்கள். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், 1000 பிரச்சனை இருக்கும். அதுக்கு மத்தியில் தான் எல்லாமே நடக்குது. எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களை மாதிரி உள்ள எல்லாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? அந்த பிரச்சனைக்கு நடுவில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணால் நம்ம என்றைக்காச்சும் வெற்றி பெற மாட்டோமா, கடவுள் நம்ம பக்கம் திரும்ப மாட்டானா அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஆசையில் தானே நாங்கள்லாம் பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்போ இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பா, இந்த பொழப்புக்கு நாட்டுக்கு சாவலான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் சரியா நீங்களே சொல்லுங்கள். அப்படின்னா நான் தப்பாக வீடியோ போடுறேன்ட்டு நீங்கள் தயவுசெய்து மறக்காமல் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைவ் போடுறேன். லைவில் நான் என்ன தப்பாக கமெண்ட் பண்ணுறேன்? ஏதாச்சும் அநாகரிகமாக உக்காந்துன்னு இருக்கேன்னா? இல்லை இல்லை, நான் கரெக்டாக தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். அப்போ ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கேட்கணும்? மனசு கஷ்டமாக இருக்கு இல்லையா? நிறைய பேர் லைவில் கூட 1000 பேர் என்னோடய லைவுக்கு வந்தீங்களான்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 பேர் தான் வரீங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் 1000 பேர் லைவுக்கு வரப்போ 900 பேர் நல்லவங்களாக தான் இருக்கீங்க. அந்த 100 பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களும் இதே கேள்வி தான், உனக்கு என்ன வேறு வேலையே இல்லையா உனக்கு அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வீடு கூரை வீடு தான். இந்த கூரை வீட்டில் இருக்கிறது என்ன தப்புங்களா சொல்லுங்கள் நீங்களே பார்ப்போம். கூரை வீட்டில் யாருமே நீங்கள்லாம் வாழவே இல்லையா? நான் மட்டும் தான் கூரை வீட்டில் இருக்கேன்னா? கூரை வீட்டில் இருக்கிற நீ எதுக்கெல்லாம் வீடியோலாம் போடுற? உனக்கு வேறு வேலை இல்லை, இந்த மொபைல் வாங்கி நீ வீடியோ போடுறதுக்கு பதிலாக கூரையை மாற்றிருக்கலான்னு சொல்கிறாங்க. கூரையை மாற்றுறதுன்னா 10,000 15,000 முடியும்னு நினச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு கட்டு கீத்தோட விலையே 750 ரூபா. அந்த 750 ரூபா கீத்துக்கு ஒரு கட்டு வந்து 50 கீத்து தான் இருக்கும், சரிங்களா? அப்படி ஒரு வீட்டுக்கு கீற்று வாங்கணுன்னா குறைஞ்சபட்சம் 300 கீத்தாச்சும் வாங்கணும். கம்பு வாங்கணும், கயிறு வாங்கணும், அதுக்கப்புறம் பாலை வாங்கணும். ஆள் கூலி 900 ரூபா ஒருத்தருக்கு, சரிங்களா? இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோன்னா எதுக்காக? எப்படியாச்சும் நம்மளோட சின்ன சின்ன ப்ராப்ளம் இதுலேருந்து சால்வ் ஆகுமா ஆகாதா? எப்படியாச்சும் கடவுள் நம்மளை எங்கேயாச்சும் கொண்டு போயிடுவான், நாம்பளும் எல்லோரும் மாதிரி முன்னுக்கு வந்துடும்னு ஒரு சின்ன ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். கோடியான ஆசை கிடையாது, பெரிய இதுவும் கனவும் கிடையாது எங்களுக்கு. எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு பெரிய கனவு கிடையாது.
கனவு கிடையாது. இதுதான் என்னோடய வீடு, சரிங்களா? பார்ப்பீங்க, ஹோம் டூர் போடுவேன், அப்போ கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் என்னோடய ஹவுஸ். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எதுக்காக இந்த மாதிரி ஒருத்தர் தப்பாக கமெண்ட் பண்ணணும், தப்பாக பேசணும்? தப்பான வழியில் போனால் மட்டும் தானே தப்பு. திருடலை, தப்பு பண்ணல, யாரையும் ஏமாற்றலை, அப்படி இருக்க சொல்ல நான் எதுக்கு அவமானப்படணும்? இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பான்னு எதுக்கு கேட்கணும்? மனசு கஷ்டமாக தானே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம யாருக்காக இருக்கிறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம பாரமாக, அப்பா அம்மாவுக்கு நல்லது கெட்டது செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்பா அம்மா வீடு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கும். அவங்க வீட்டில் ஏதோ இருக்கிறத நமக்கு செய்கிறாங்க. அதே மாதிரி வாழ வந்த வீட்டில் ஏதோ நம்ம பண்ணுறோம், போகிறோம், வரோம், அவ்வளோதான். கஷ்டப்படுறோம்னு பொறுக்கிறப்ப எல்லோரும் மாடி வீட்லேயோ மாடி மேலே மாடி கட்டியோ யாரும் பொறுக்கிறது இல்லை. எல்லோரும் முதல்ல கூரை வீட்டில் தான் வாழ்கிறோம். எதுக்காக அதெல்லாம் நினச்சி நிறைய பேர் பார்க்க மாட்டேன்றாங்க. நம்ம எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம், வாழ்கிற வாழ்க்கை அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எதுக்காக இப்படி இன்னொருத்தரை அவமதிக்கணும், இன்னொருத்தர் கேவலமாக பேசுறதுனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுது சொல்லுங்கள்? நான் யாரையும் கேவலமாக நினைக்கவும் மாட்டேன். நான் பெருமைக்காக சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இருக்கோ இல்லையோ, என்கிட்ட இல்லைனாலையும் இன்னொருத்தர் கொடுத்து உதவுன்னு நினைப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தவே எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். அதுதான் என்னோடய குணம். நான் ஒன்றும் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கூட பிறந்திருக்கேன், அக்கா தங்கச்சியோட இருக்கேன்னு. நானும் அக்கா தங்கச்சியோட தான் இருக்கேன். ஏன்னா அக்கா தங்கச்சியோட பொறக்கலனாலே அந்த பாசம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் சிலர் தான் அந்த மாதிரி கூட அக்கா தங்கச்சிங்களோட பிறந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியோட பிறக்கலனாலும் சரி, அந்த பாசம் நேசம் சில உறவுகளுக்கு இருக்காது, சரிங்களா? நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருமே யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்களன்னு சொல்லலை, யாரையும் குறை சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுறேன். யாரும் அவமதிக்காதீங்க. இன்னைக்கு நீ வந்து வசதியாக இருக்கலாம், கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், நாளைக்கு அதையே நீ பிச்சைக்காரனாக மாறத்துக்கு எவ்வளோ நேரம் முடிக்கும்? கடவுள்னு ஒருத்தன் நமக்கு மேலே பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம பண்ணுற பாவங்களை, நம்ம பண்ணுற தப்புகளை அவன் நிர்ணயிச்சுட்டே இருப்பான். ஒரு நாள் ஒரு நாள் கபக்குன்னு கவுத்து விட்டுருவான். என் இடத்துக்கு நீயும் உன் இடத்துக்கு நானும் கண்டிப்பாக வந்துடுவேன், சரிங்களா? அதனால் யாரையும் எப்போதும் தாழ்த்தி பேசாதீங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை போடுங்க. Thank you so much. Thank you friends.